இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பிஸ்தா. பிஸ்தா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொருள். இதை வந்து சாப்பிட்றதுனால உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோல. டெய்லி வந்து நீங்க பிஸ்தா சாப்பிட்டு வரும்போது ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நுரையீரல் புற்றுநோய் கண்டிப்பா வராது அப்படிங்கிறத வந்து அமெரிக்க ஆய்வுல வந்து சொல்லியிருக்காங்க. நுரையீரல் புற்றுநோய் மட்டும் கிடையாது, வேற எந்த ஒரு புற்றுநோயும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. விட்டமின் இ, பி காம்ப்ளெக்ஸ் நிறைய சத்துக்கள் இருக்கு. சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பிஸ்தா ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி டெய்லி எடுத்துட்டு வந்தோம்னா ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். சுகர் வராம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பிஸ்தாவை சாப்பிடுங்க. ஏன்னா இது இன்சுலினோட சுரப்பை வந்து அதிகப்படுத்துது. சுகர் சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்த பிஸ்தா. அதே மாதிரி வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதை சாப்பிடலாம். நல்லா எல்டிஎல் அதி குறைச்சி ஹெச்டிஎல் வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த பிஸ்தாவுக்கு இருக்கு. சுத்தமா சொல்லியாச்சுன்னா கண் பார்வையை அதிகப்படுத்தும். சுகர் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பாதிக்கக்கூடியது கண் பார்வை. இந்த கண் பார்வை பாதிக்காம இருக்கிறதுக்கு நம்ம இந்த பிஸ்தாவை அடிக்கடி நம்ம சாப்பாடுல சாப்பிட்டு வந்து சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கண் பார்வை அதிகரிக்கும். நம்ம உடம்பு ஃபுல்லும் ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மூளை வந்து சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா ஆக்டிவா இருப்போம். மூளையோட ஒரு சுறுசுறுப்புக்கும் அந்த அதுல வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வராம இருக்கிறதுக்கு பிஸ்தா ரொம்ப வந்து உதவியா இருக்கு. கண்ணுக்கு அதே மாதிரி, சருமத்துக்கு அதே மாதிரி, இதயத்துக்கு எந்த ஒரு பிளாக்ஸும் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம நல்ல ஒரு ரத்த ஓட்டம் நடக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கணும்னு சொன்னா நீங்க பிஸ்தா வந்து சாப்பாட்டுல, அதாவது ஒரு ஸ்நாக்ஸா நீங்க அடிக்கடி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.